காவா வந்து பெரிய காவா இருந்தது, பத்தடி காவா பத்தடி காவா. அதுலதான் நாங்கெல்லாம் வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அதுலதான் குளிப்போம், அதுலதான் துணி துவைச்சிருந்தோம். அந்த காவாவே காணோம் சார்.
மழை வந்ததுன்னா ரோடுல இருந்து திரும்பி மெயின் மூலக்கடை தண்ணி, இந்த தண்ணி எல்லாமே எங்க சந்துல தான் திரும்புது.
அந்த காவாவை எங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுங்க. காவாவே இல்ல. காவா மேல எவன் ஊட்ட கட்டிக்கிறானோ எங்களுக்கு இடிச்சு இப்போ இது பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து போயிடாதீங்க கண் துடைப்புக்கு.
எல்லா இதுவும் போயிடுச்சு. பாத்திரம், இந்த பாத்திரம், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே போயிடுச்சு. எதுவுமே இல்ல. இந்த தண்ணி இடுப்பு வரைக்கும் இன்னமும் இருக்குது.
இப்போ அந்த இடத்தெல்லாம் வந்து ஆக்கிரமிச்சு காவாயே காணோம். எனக்கு அந்த காவாயெல்லாம் அடிச்சு இது பண்ணிட்டாங்க. பிரிட்ஜு மேல அவங்கவுங்க கடை கட்டி வச்சுட்டாங்க. அதெல்லாம் எங்களுக்கு இடிச்சு கொடுத்தா இந்த ப்ராப்ளம் எல்லாம் எங்களுக்கு வராது.
எப்பவுமே அந்த மாதிரி வந்ததா கிடையாது நேரு நகர்ல. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுபதுல வந்தது அந்த மாதிரி அழிவு. ஆனா அதோட அழிவு இப்போ பயங்கரமாகுது.
தண்ணி எடுக்க சொன்னா எடுக்க மாட்டாங்க. காவாயில எல்லாம் வீடு கட்டிட்டாங்க. எப்படி தண்ணி போவோம்? கவுன்சிலர் எல்லாம் வந்து வீடெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் போயிட்டாங்க. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து அதெல்லாம் பார்த்துட்டு தான் போனாங்க. ஒண்ணுமே ஸ்டெப் எடுக்கல.
எங்க பம்பிங் ஸ்டேஷன் எங்களுக்கு வேலை செய்யணும். எங்க காவா எங்களுக்கு தேவை. அதை வந்து எங்களுக்கு இடிச்சு எங்களுக்கு சீர் பண்ணி கொடுங்க.
யார் வந்தாலும் நம்ம ஓட்டு போடுற உரிமை ஓட்டு போடுறோம். நீங்க ஜெயிச்சு வர்றவங்க எங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
காவா தண்ணியில தான் நடந்துகிட்டு வரோம். குழந்தைங்க ஸ்கூலுக்கு காவா தண்ணியில தான் நடந்து போகுது. காவா தண்ணியில தான் போகுதுங்க வருதுங்க.
அவனா திருந்தணும். நாட்டை திருத்தவே முடியாது. நீ திருந்தணும், நான் திருந்தணும். ரோட்ல குப்பை கொட்டக்கூடாதுன்னா நான் தான் திருந்தணும்.
ரெண்டு மூணு வாட்டி வந்து மறியல் பண்ணிட்டோம்.
அப்போ இது மாதிரி தான் பண்ணியிருந்தாங்களா?
ஆமா, வந்து பார்த்தாங்க, செய்யறாங்க. எங்களுக்கு ஆனா எங்க தெருவுக்கு எங்களுக்கு தீர்வு கிடைக்கல.
வரி கட்டலனா வட்டி போட்டு வாங்குறீங்க, கரண்ட் பில்லு கட்டலனா கரண்ட் பில்ல கட் பண்ணிடுறீங்க. நாங்க அதை கரெக்டா செய்யற மாதிரி நீங்க கரெக்டா செஞ்சு கொடுங்களாம்பா.
நேரு எருக்கஞ்சேரி நேரு நகர்ப்பா, A P R street main street first தெருவு, ரெண்டாவது தெரு, மூணாவது தெரு, நாலாவது தெரு வரைக்கும் டிரைனேஜ் இது வந்து வேலை செய்யலப்பா. மழை மழை நீ மழை வந்ததுன்னா ரோடுல இருந்து திரும்பி மெயின் மூலக்கடை தண்ணி, இந்த தண்ணி எல்லாமே எங்க சந்துல தான் திரும்புது. திரும்பி எங்க ஏரியால வந்து நின்னுடுது. நாங்க அதுக்கு மனு வந்து இந்த மாதிரி எங்களுக்கு ஸ்பீடு பிரேக் போட்டு கொடுங்க, எங்க ரோடு தண்ணி வந்து எங்க தெருவுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனு ஒண்ணு எழுதி கொடுத்தோம். எங்களுக்கு த திரும்பி இந்த சந்தை திரும்பி காவாயில வந்து போ போய் மெயின் வழியா போயிட்டு ரோடு வழியா போயிட்டு திரும்பி இது பாரதி நகர் பக்கம் அந்த பக்கம் திரும்பிடும். இப்போ அந்த இடத்தெல்லாம் வந்து ஆக்கிரமிச்சு காவாயே காணோம். எனக்கு அந்த காவாயெல்லாம் அடிச்சு இது பண்ணிட்டாங்க. பிரிட்ஜு மேல அவங்கவுங்க கடை கட்டி வச்சுட்டாங்க. அதெல்லாம் எங்களுக்கு இடிச்சு கொடுத்தா இந்த ப்ராப்ளம் எல்லாம் எங்களுக்கு வராது. இந்த வருஷம் வந்து டிரைனேஜே அடைச்சிக்கிட்டே இருக்குது. நாலு நாளா பாக்குறாங்க. ஆனா மோட்டர் போட்டு எடுக்கிறாங்க, எடுக்கல. ஆனா மூணு நாள் ஜங்ஷன்ல எங்களுக்கு அடப்பு இருக்க தொட்டி எங்க தண்ணி வந்து அந்த பக்கம் திரும்பி போல. பம்பிங் ஸ்டேஷன்ல வந்து மோட்ரு இல்ல. போய் நாங்க இது சொன்னோம்னா ஏன்பா போடக்கூடாதா மோட்ரு, ஒரு மோட்ரு தான் ஓடுது, பெரிய மோட்ரு இல்ல, ரிப்பேரா இருக்குது, அதை ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல புது மோட்ரு வாங்கி கொடுக்கணும்ன்றாங்க. அதெல்லாம் யார் செய்யணும்? அவங்க தானே செய்யணும், கவர்மெண்ட் தானே செய்யணும். நாங்களா பொதுமக்களை செய்ய முடியும்?
எல்லாமே தான் கட்டுறோம், வரி கட்டுறோம், இது கட்டுறோம். அது கட்டலன்னா வந்து வீட்டுல போர்டில் வந்து ஒட்டி வச்சிடுறாங்க. பணம் கட்டல, செல்லுல வருது, இதுல வருது, அதுக்கெல்லாம் தெரியுது இல்ல. நாங்க சொல்றோம், அது வந்து கட்டணும். அந்த ஸ்டெப் எடுக்கணும். எங்க பம்பிங் ஸ்டேஷன் எங்களுக்கு வேலை செய்யணும். எங்க காவா எங்களுக்கு தேவை. அதை வந்து எங்களுக்கு இடிச்சு எங்களுக்கு சீர் பண்ணி கொடுங்க. குப்பையெல்லாம் போட்டு இது பண்ணி எல்லாருமே, ஆனா இடிக்கிற இதுல தான் இருக்கு. வெள்ளம் சும்மா தகரத்துல தான் கட்டி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் இடிச்சா கரெக்டா வரும். அந்த மே மேட்டு மேல இருக்கிற அந்த பிரிட்ஜ் மேல இருக்கிறத இடிச்சாங்கன்னா தண்ணி அண்ணாண்ட பக்கம் திரும்பி போகும்.
அம்மா இப்போ அம்மா இப்போ திமுக அரசுல இருக்கக்கூடிய இப்போ இங்க கவுன்சிலர்கிட்ட தகவல் சொல்லியிருப்பீங்க, அவங்களும் உடனே வந்து எடுத்து நடவடிக்கைலாம் எடுப்பாருன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆஹ் கவுன்சிலர் வந்தாங்க, எல்லாரும் பாக்குறாங்க சார்.
வந்து உள்ளெல்லாம் இறங்கி கூட பார்த்தாங்க, தண்ணியிலேயே இறங்கி போய் கூட பார்த்தாங்க.
ஆனா எங்களுக்கு தீர்வு கிடைக்கல. பாத்தீங்கல்ல, இன்னும் தண்ணியே போல, இது பண்ணி அப்படியே இருக்குது. அதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ள அப்படியே பொங்கி வீட்டுக்குள்ள வருது.
கவுன்சிலர் வீட்டு உள்ளேயே தண்ணியில இறங்கியே
நாங்க காவா
ஐயா ஐயா இருங்க.
பார்த்தாங்க.
தண்ணியிலே இருந்து சமையல் பண்றோம். நாங்க குழந்தைங்க எல்லாம் வச்சு இந்த முதியாருங்க எல்லாம் வயசானவங்க இருக்கிறாங்க, ஹார்ட் பேஷண்ட்டு இவங்க இந்த இந்த சர்க்கரையில இதுல இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க, வயசானவங்க எல்லாம் இருக்கிறாங்க. எங்கனால கீழே இருக்க முடியல. அந்த ஓட்டு வீட்டுல எல்லாரும் அஞ்சு பேர் இருக்கிறோம்.
திமுக அரசு வந்துட்ட பிறகு நல்லா எல்லாருக்குமே வந்து செழிப்போட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஐயா, அந்த அரசியலை பத்தி எல்லாம் நம்மளுக்கு வேண்டாம் ராஜா.
இல்லம்மா இருக்கிறாங்க, அவங்க நடந்துட்ட பிறகு குற்றம் நடக்கிறது கிடையாது, நடவடிக்கை எதுவுமே அந்த உடனே எதுமா இருந்தாலும் உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு சொல்லப்படுறாங்க.
எடுக்கிறாங்க, வராங்க. இந்த போலீஸ் வந்தாங்க, கவுன்சிலர் வந்தாரு, எல்லாரும் தான் வராங்க வராங்க பாக்குறாங்க, சும்மா எடுக்கிறாங்க. ஆனா எங்களுக்கு தீர்வு கிடைக்கல. அப்படியேதான் எடுத்தீங்க, எல்லாம் போட்டோ எடுத்தீங்க. இன்னும் அப்படியே தான் நாங்க காவா தண்ணியில தான் நடந்துகிட்டு வரோம். குழந்தைங்க ஸ்கூலுக்கு காவா தண்ணியில தான் நடந்து போகுது, காவா தண்ணியில தான் போகுதுங்க வருதுங்க. அதெல்லாம் என்ன ஆகுறது? குழந்தைங்களுக்கு நோய் நொடி வர ஆரம்பிக்கும். இப்ப நிறைய வயசானவங்க இருக்கிறாங்க. எப்படி நடக்கிறதுன்னு ஒண்ணுமே எங்களுக்கு நேரு நகர்ல எங்களுக்கு என்ன ஆக போகுதுன்னு ஒண்ணுமே புரியல. யார் யார் என்ன இது ஆக போறாங்க, எது ஜுரத்துல படுக்க போறாங்களா, இதுல படுக்க போறாங்களான்னு சொல்லிட்டு தெரியல.
உங்களுக்கு இந்த இப்ப இந்த இப்ப இங்க இருக்கிற இப்ப இங்க இருக்கிற திமுக ஆட்சி உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கா?
ஆஹ் பரவாயில்ல, அவங்க அதுதான் வந்து. ஆனா எந்த குறையும் சொல்றதில்ல, சொல்றதுக்கு வரோமா பாக்குறோமா எல்லாம் தான் நடக்குது. ஆனா எங்களுக்கு தீர்வு கிடைக்கல. அப்படியேதான் மோட்டர் போட்டு எடுக்கிறாங்க, கொள்றாங்க. அங்க அடுப்பு இருக்குது, அடுப்பு எடுக்கல. பம்பிங் ஸ்டேஷனை வந்து மோட்டர் வாங்கி கொடுக்கணும். பம்பிங் ஸ்டேஷன் வேலை செஞ்சா நேரு நகருக்கு இந்த ப்ராப்ளம் வராது. இந்த எத்தனை வருஷமா கிடையாது, வந்து நாங்க ஐம்பது வருஷம் ஆகுது, இந்த ப்ராப்ளமே கிடையாது. காவாயில அதுக்கு முன்னாடி காவா திரும்ப இப்ப டிரைனேஜ் வந்த பிற்பாடு அந்த பம்பிங் ஸ்டேஷன் வழியா போய் போகுது. இப்போ அதுல வந்து ரிப்பேரு, அது மோட்ரு வாங்கி போய் நாங்க போய் இது எல்லாம் இது பண்ணி கொடுத்தா, அந்த நீங்க மோட்ரு வாங்கி கொடுத்தா தான் நாங்க என்ன பண்ண முடியும்? ஒரு மோட்ரு தான், அது ஸ்லோவா போகுது. அங்க இருக்கிறவங்களை போகுது. ஆனா எங்களுக்கு மூணு ஜங்ஷன் வந்து தண்ணி ஏறல, தண்ணி போல. எங்களுக்கு திரும்பி ஆறாவது ஜங்ஷனுக்கு போய் திரும்பணும் போல. மூணு இது அடப்பு இருக்குது, அந்த அடப்பை எங்களுக்கு எடுத்து கொடுக்கணும்.
சரி
டிரைனேஜ் தண்ணி நிக்க கூடாது. காவாயே எங்களுக்கு, எங்க காவாயே எங்களுக்கு வந்து ஒரு முடிவு தெரியணும். எங்களுக்கு காவா அது தெரிஞ்சதுனால எங்களுக்கு போதும்.
சரி சரி.
நாலஞ்சு தெரு நாங்க இதுவா இருப்போம். எப்பவுமே நேரு நகர் இதுல வந்ததே கிடையாது. அவ்வளவு கிளீனா இருக்கும். இருபதுலயும் சரி பதினஞ்சுலயும் சரி.
எத்தனை முறை மறியல் பண்ணீங்க?
ரெண்டு மூணு வாட்டி வந்து மறியல் பண்ணிட்டோம்.
அப்போ இது மாதிரி தான் பண்ணியிருந்தாங்களா?
ஆமா, வந்து பார்த்தாங்க, செய்யறாங்க. எங்களுக்கு ஆனா எங்க தெருவுக்கு எங்களுக்கு தீர்வு கிடைக்கல, அடைப்பு இருக்கு.
தொடர்ந்து இதே போல இருந்தா என்ன பண்ற மாதிரி ஐடியாமா?
திருப்பி தான் நாங்க மறியல் தான் பண்ணணும். இப்ப மறியல் பண்ண தொட்டு தான் நாங்க கமிஷனர்ல இருந்து போலீஸ்ல இருந்து எல்லாரும் வந்தாங்க, பார்த்தாங்க. அவங்கள அவங்களாம் கூட தான் வந்து பார்த்தாங்க. எல்லாரும் ரிப்போர்ட்டருங்க டிவில இருந்து இதுல இருந்து எல்லாரும் பேப்பர் இதுல இருந்து எல்லாரும் வந்து போட்டோ எடுத்தாங்க. எல்லாரும் தான் நாங்க பார்த்துட்டு தான் கிடக்குறோம். ஆனா எங்களுக்கு தீர்வு கிடைக்கல, அப்படியே தான் இருக்கு.
சரி, பேருமா உங்க பேரு?
எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்ப்பா. பிரேமாவதி.
நேரு நகர் எருக்கஞ்சேரிப்பா. தண்ணி வந்து காவா வந்து பெரிய காவா இருந்தது, எட்டு அடி காவா பத்து அடி காவா. அதுல தண்ணி போயின்னு இருந்தது. அது அங்க அதுலதான் நாங்கெல்லாம் வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அதுலதான் குளிப்போம், அதுலதான் துணி துவைச்சிருந்தோம். அந்த காவாவே காணோம் சார். அந்த காவாவை எங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுங்க. காவாவே இல்ல, எங்க போயிருக்கு அந்த காவா? காவா மேல எவன் ஊட்ட கட்டிக்கிறானோ எங்களுக்கு இடிச்சு இப்போ நீ இது பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து போயிடாதீங்க. கண் துடைப்புக்கு அழுவுற குழந்தைக்கு பால் கொடுக்குற மாதிரியே காலம் பூரா வரணும்.
திமுக அரசு வருமா? காலம் பூரா
திமுக அரசு வருமான்றியா? யார் வந்தாலும் பா எங்களுக்கு நல்லது செய்யணும்பா. யார் வந்தா என்ன, யார் வந்தாலும் நம்ம ஓட்டு போடுற உரிமை ஓட்டு போடுறோம்.
ம் ம் ம்
நீங்க அதை ஜெயிச்சு வர்றவங்க எங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அந்த காவாவே இல்ல,
அங்க இருக்கு. அதான் கவுன்சிலர் உடனே தகவல்னா உடனே ஓடி வந்து செஞ்சு கொடுக்குறாரு.
இப்பதான் செய்யறாரு.
ஆ
அன்னைக்கு வந்தாரு, அந்த எட்டு வண்டி எடுத்தாங்க.
ஆ
அதோட நம்ம சும்மா போய் தொல்லை பண்ணக்கூடாது. நம்மள மாதிரி இன்னும் அங்கங்க நிக்கிற பாதித்த ஏரியாவுக்கு போட்டோம்னு விட்டுட்டோம்.
ஆ
இப்ப மறுபடியும் அவன் நிக்கவே இல்லையா தண்ணி. எப்பவுமே அந்த மாதிரி வந்ததே கிடையாது நேரு நகர்ல.
ம் ம் ம்
நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுபதுல வந்தது அந்த மாதிரி அழிவு. ஆனா அதோட அழிவு இப்ப பயங்கரமாக்குது.
ம் ம்.
ஆஹ்
இப்போ இந்த ஆட்சி அமைஞ்சிட்ட பிறகு வந்து குற்றங்கள் வந்து எல்லாமே கம்மியாயிடுச்சுலம்மா?
என்னப்பா
ஆட்சி அமைஞ்சிட்ட பிறகு குற்றங்கள்லாம் கம்மியாயிடுச்சா?
அது நடக்கிறது நடந்துன்னு தான் இருக்கும். அதெல்லாம் வந்து அவனா திருந்தணும். நாட்டை திருத்தவே முடியாது, புரியுதா? நீ திருந்தணும், நான் திருந்தணும். ரோட்ல குப்பை கொட்டக்கூடாதுன்னா நான் தான் திருந்தணும், புரியுதா? அவன் அவனா திருந்தணும். நாட்டை திருத்தவே முடியாது. இப்ப நாங்க பாதிக்கிறோம், எங்களுக்கு ஒரு வழி.
மொத்தம் எத்தனை குடும்பமா இருக்கும் இங்க?
என்னப்பா ஏன்பா இது ஃபுல்லாவே ஏரியாவே பெரிய ஏரியாப்பா இது.
மொத்தம் எத்தனை குடும்பம் இருக்கும் இங்க?
ஆஹ்
சரிம்மா. ம் ம்
இப்ப இந்த கட்சியில இருந்து அந்த முத்துமாரியம்மா வரைக்கும் இருக்குதாப்பா. இன்னும் நீங்க ஒரு நாளைக்கெல்லாம் சுத்தி பாருங்க.
ம் ம்.
எங்களுக்கு வந்து வேற ஒன்னும் வேணாம். உங்களை நாங்க சொத்து கேக்குறோமா, சுகம் கேக்குறோமா? நாங்க ஒன்னும் கேட்கல. இருக்கிறத நாங்க வரி கட்டலன்னா வட்டி போட்டு வாங்குறீங்க. கரண்ட் பில்லு கட்டலன்னா கரண்ட் பில்லை கட் பண்ணிடுறீங்க. என்ன நாங்க அதை கரெக்டா செய்யற மாதிரி நீங்க கரெக்டா செஞ்சு கொடுங்களாம்பா. இப்ப இந்த தண்ணி நிக்குது, அவன் அவன் சோறு ஆக்கல நாலு நாளா, ஏதோ ரெண்டு நாள் போட்டாங்க. ஏன்னா நம்மள மாதிரி எவ்வளவு ஏரியாவுக்கு போடணும்ட்டு நாங்க கேட்கல, சோத்த கூட கேட்கல நாங்க. இந்த தண்ணி எடுத்து ஆ?
சாம்பார் சோறு போடுறாங்களாம்மா? சாம்பார் சோறு தான் போடுறாங்களே.
அங்க போக சொல்றாங்க ஸ்கூலாண்ட. யார் போறது?
ஆ
எங்களுக்கு சோறே வேணாப்பா, நாங்க தண்ணியில கூட இருக்கிறோம். அதை எடுத்து எங்களுக்கு விமர்சனம் பண்ணி அந்த காவாவை கண்டுபிடிச்சி அந்த காவா மேல எங்களுக்கு பிரிட்ஜு கட்டி காவா கட்டி விடுங்க. யார் கட்டியிருந்தாலும்பா இடிச்சு தள்ளுப்பா. இடிக்கிறதா புல்டாஸ் இருக்குது இல்ல, கையில இடிக்க போறீங்க, அது பாட்டுக்கு இடிச்சும் போக போகுது.
ஆ
எங்களுக்கு அந்த காவா எங்களுக்கு வேணும். காவாவே இல்லை. அந்த காவாவை தயவு செஞ்சு கண்டுபிடிச்சி கொடுங்க.
சரிம்மா சரி. உங்க பேருமா?
ஆமா, என் பேர் ராணிப்பா.
தண்ணி தான் சார் நிக்குது, தண்ணி நிக்குது. இந்த கழிவு நீர் இப்போ வந்து நின்னுச்சு. நாங்க உள்ள போகவே முடியல.
இல்லை இல்லை எடுத்துவாங்க.
எல்லா இதுவும் போயிடுச்சு. பாத்திரம், இந்த பாத்திரம், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே போயிடுச்சு. எதுவுமே இல்லை. இந்த தண்ணி இடுப்பு வரைக்கும் இன்னமும் இருக்குது. தண்ணி எடுக்க சொன்னா எடுக்க மாட்டாங்க. காவாயிலெல்லாம் அப்படியே நிறைஞ்சிருக்கு. காவாயிலெல்லாம் வீடு கட்டிட்டாங்க. எப்படி தண்ணி போவோம்? தண்ணி போகிறதுக்கு வசதியே இல்லை. அது போல இடுப்புல மழை தண்ணி மழை தண்ணி தான் வந்து நிக்குது.
மழை தண்ணி வந்து நிக்குதா இல்லை வந்து?
மழை தண்ணி வந்து நின்னதுனாலதான் கழிவு நீர் தண்ணி வருது. இங்க இருந்து பள்ளம், இங்க இருக்கிற தண்ணி எல்லாம் வந்து ரோடு தண்ணி எல்லாம் வந்துருது. ரோடு தண்ணி வரவே தானே வீட்டுக்கு வந்துருது தண்ணி எல்லாம்.
ம்
வீடு மே அந்த ரோடு மேடாயிடுச்சு. இது கொஞ்சம் பள்ளமா அங்க எதனா போட்டா கூட பரவாயில்ல. அங்க இதெல்லாம் தான் அப்படியே தண்ணி வர்ற தண்ணி எல்லாம் இப்படி தானே வந்து தெருவுக்கு தானே வருது.
இப்போ கவுன்சிலர்லாம் உடனே வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ஆ கவுன்சிலர் எல்லாம் வந்து வீடெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் போயிட்டாங்க. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து அதெல்லாம் பார்த்துட்டு தான் போனாங்க. அந்த தண்ணியில முழங்கல, ஒண்ணுமே ஸ்டெப் எடுக்கல, ஒண்ணுமே ஸ்டெப் எடுக்கல.
பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுவோம். எடுக்கல.
இன்னும் வரவும் வரல அவரு. அது வந்து போனாரு. அதுக்குதான் காவா தான் இப்ப ஒண்ணு. காவா எங்க இருக்குதுன்னு கூட தெரியல. வீடுங்க கட்டிட்டு இருக்காங்க.
ம் சரி சரி.
அதுதான் இப்போ பிரச்சனையா இருக்கு. இந்த காவா கட்டுறதுனாலதான்.
இப்போ இந்த அந்த திமுக அரசு வந்த பேர் நல்லா உங்களுக்கு சர்வீஷனாக இருக்காமா?
ம் கடையெல்லாம் கட்டிட்டாங்க. தண்ணி போற பிரிட்ஜில எல்லாம் கடை கட்டிட்டா எங்க இருந்து அப்போ காவா மின்குட்டியே எடுத்திருக்கணும். அது எடுக்க எடுக்கல, அப்படியே தண்ணி இருக்குது. சஸ்பெண்ட் தண்ணி, இந்த தண்ணி நிறைஞ்சிட்டா கூட, சஸ்பெண்ட் தண்ணி நிறைஞ்சிட்டா கூட இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணா வந்து எடுக்கவே மாட்டாங்க. அதனால தானே தண்ணி நிறைஞ்சிருது. வந்து இறந்ததுன்னு இப்ப எங்க எடுக்கவே எடுக்கல.
இப்போ அந்த கழிவு நீர் வந்து இப்போ ஒரு மூணு வாட்டி வந்து எடுத்துட்டு போனதா சொன்னாங்கம்மா,
மூணு வாட்டி யாரு எடுத்தாங்க? எடுக்கவே எடுக்கல.
சொன்னாங்களே. ஆ ஆ
யாரும் எடுக்கவே எடுக்கல. எடுத்திருந்தா அதெல்லாம் தண்ணி எல்லாம் போயிருக்குமே கழிவு நேரம். ஆ தண்ணி எடுக்க எடுக்கலையே. இன்னும் இந்த தெருவுக்கு வரவே வரலையே. எப்படி வருவோம்?
ம்
வந்திருந்தா நாங்க ஏன் கேட்க போறோம்? நாங்க ஏன் சொல்ல போறோம்?
திமுக அரசு உங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன்லாம் இருக்கா வந்துட்டு பிறகு?
ஆ எங்க இருக்குது செட்டில்? எங்க இப்ப இருக்கு?
குற்றங்கள்லாம் கம்மியா இருக்கு.
ஆ குற்றங்களும் கம்மியா இருக்கு. எல்லாமே தான் கம்மியா இருக்குது. இந்த தெருவுல என்ன இருக்கு? ஆ எதனா சொன்னா யாரும் வந்து கூட கம்ப்ளைண்ட் பண்ணா கூட வந்து பார்க்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. ஆ அப்படி இருக்கு.
சரி சரி. உங்க பேருமா?
பார்வதி.